Hello friends, இன்றைக்கி நாம் 27/3/2024 தினத்தந்தி நாளிதழில் வெளியான TNPSC Group 4 exam model question and answer பார்க்க போகிறோம். டாபிக் இந்திய அரசியலமைப்பு. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. மத்திய நிர்வாகம் என்பது இந்திய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அமைச்சரவை குழு, பிரதமர் மற்றும் இந்திய தலைமை வழக்கறிஞரை உடையது. மத்திய சட்டமன்றம் நாடாளுமன்றம் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் ஆலோசனை அளிக்கும் அதிகாரத்தினை வழங்கும் சட்டக்கூறு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி சட்டக்கூறு 143. பொறுத்துக. ராஷ்டிரபதி பவன், ரீட்ரீட் கட்டிடம், ராஷ்டிரபதி நிலையம். Answer option A 1 3 2. Rashtrapati Bhavan Pudhu Delhi, retreat கட்டிடம் ஷிம்லா, ராஷ்டிரபதி நிலையம் ஹைதராபாத். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இந்திய குடியரசுத் தலைவர் பதவி அமெரிக்க துணை குடியரசுத் தலைவர் பதவி போன்றது. சரத்து 63 இந்திய துணை குடியரசுத் தலைவர் பற்றி கூறுகிறது. நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற இப்பதவி உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. உறுப்பினராக இல்லாமல் பாராளுமன்றத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரே நபர் யார்? ஆப்ஷன் பி மாநிலங்களவை தலைவர். இந்திய ஜனாதிபதியாக செயல்பட்ட இந்திய தலைமை நீதிபதி யார்? ஆப்ஷன் பி நீதிபதி எம் இதயத்துல்லா. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. துணை அமைச்சர்கள் இரண்டாம் வகை அமைச்சர்களை சேர்ந்தவர்கள். இணை அமைச்சர்கள் அமைச்சரவை குழுவில் மிக குறைந்த பதவியில் உள்ளவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. மாநிலங்களவை ஒரு நிரந்தர அவை, அதை கலைக்க முடியாது. உறுப்பினர்கள் 6 வருடத்திற்கு ஒருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டு 1/3 பங்கு உறுப்பினர்கள் ஒவ்வொரு வருடமும் ஓய்வு பெறுகிறார்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. சரத்து 326இன் படி அனைவருக்கும் வயது வந்தோர் வாக்குரிமை வழங்கப்படுகிறது. 18 வயதிற்கு மேல் ஆதார் அட்டை வைத்திருக்கும் ஒருவர் வாக்களிக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. அவை கலைக்கப்பட்டாலும் சபாநாயகர் தனது பதவியில் தொடர்கிறார். ஒரு மசோதா பண மசோதா அல்லது சாதாரண மசோதாவா என்பதை தீர்மானிக்க சபாநாயகருக்கு அதிகாரம் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இந்திய நீதித்துறை மத்திய மற்றும் மாநில அரசின் சட்ட மற்றும் நிர்வாகப் பிரிவின் தன்னாட்சி பெற்றதாகும். ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை என்பது தனி நீதித்துறை அமைப்பை ஒவ்வொரு மாநிலத்திலும் கொண்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இந்திய உச்சநீதிமன்றம் ஜனவரி 26, 1950இல் நிறுவப்பட்டது. இது 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட நீதிமன்றத்திற்கு பிறகு தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. அமைச்சரவைக் குழுவின் கூட்டு பொறுப்பு கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரத்து 75.
பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி அரசை வழங்குகிறது. பகுதி 6, சரத்து 153 முதல் 237 வரை மாநில அரசை பற்றி கூறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. சரத்து 35 ஜம்மு மற்றும் காஷ்மீரின் நிரந்தர குடியிருப்பாளர்களை வரையறுக்கிறது. சரத்து 35 2019இல் ரத்து செய்யப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. சரத்து 154 மாநிலத்தின் நிர்வாக அதிகாரத்தை ஆளுநரிடம் வழங்குகிறது. மாநில அரசு பிரதமர், உள்துறை அமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரை உறுப்பினராக கொண்ட குழு மூலம் நியமிக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 சரி. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. அரசியலமைப்பின்படி ஆளுநர் அவர் நியமிக்கப்படும் மாநிலத்தை சேர்ந்தவர் அல்ல. மாநில சட்டமன்றமும் உயர்நீதிமன்றமும் ஆளுநரை நீக்க உத்தரவிடலாம். ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு ஆளுநர் பதவிக்கான சலுகைகளை வழங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரத்து 361இல் 1. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. ஆளுநர் என்பவர் பெயரளவு தலைவர் மற்றும் அரசின் தலைவர். முதல்வர் உண்மையான தலைவர் மற்றும் அரசாங்கத்தின் தலைவர். ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. ஆளுநர் என்பவர் பெயரளவு தலைவர் மற்றும் அரசின் தலைவர். முதல்வர் உண்மையான தலைவர் மற்றும் அரசாங்கத்தின் தலைவர். தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர் யார்? ஜானகி ராமச்சந்திரன். ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை வழங்க அமைச்சரவை குழுவிற்கு அதிகாரம் வழங்கும் சரத்து சரத்து 163. பின்வரும் எவரின் தன் விருப்புரிமை பற்றி அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆளுநர். தமிழ்நாடு சட்ட மேலவை ஒழிப்பு மசோதா 1986 மூலம் கலைக்கப்பட்டது. இது நடைமுறைக்கு வந்த நாள்? ஆன்சர் ஆப்ஷன் பி நவம்பர் 1, 1986. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. மாநில சட்ட மேலவைத் தலைவர் அவரின் திறன் அடிப்படையில் நியமிக்கப்படுகிறார். சரத்து 167 சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது ஒழிப்பை பற்றியது. ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. இந்தியாவில் உயர்நீதிமன்றங்கள் உருவானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1862. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. உயர்நீதிமன்றங்கள் அடிப்படை உரிமைகளுக்காக மட்டுமே நீதி பேராணைகளை வழங்குகிறது. உச்சநீதிமன்றத்தின் நீதி பேராணை அதிகார வரம்பு உயர்நீதிமன்றத்தை விட விரிவானது. ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் பின்வரும் எவரின் சிலை உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமநீதி கண்ட சோழன். ஜல்லிக்கட்டு நடத்தும் உரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் உறுதி செய்யப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து 29. சுதந்திரம் மற்றும் பிரதிநிதித்துவம் என்ற இரு உரிமைகள் கண்டிப்பாக தேவைப்படும் ஆட்சி முறை? ஆன்சர் ஆப்ஷன் பி மக்களாட்சி. நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தை அமைச்சரவை குழு முறை அரசாங்கம் என அழைத்தவர் யார்? Answer option D Ivor Jennings. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.